பெங்களூர்ல சாலையோர பள்ளத்துல பள்ளி பேருந்து சிக்கி சாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. நல்வாய்ப்பா இதுல மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படல. பெங்களூரு பனத்தூர் பழக்கேரை சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. அந்த வழியாக சுமார் 20 மாணவர்களுடன் சென்ற தனியார் பள்ளி பேருந்து சாலையோர குழியில் சிக்கி சரிந்தது. இதனால் மாணவர்கள் அபயக்குரல் எழுப்பினர். பின்னர் பின்புற கதவு வழியாக மாணவர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.